ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசையும் சட்னியும் தான். என்ன சட்னி அப்படின்னா உளுந்து சட்னி தான். உளுந்து சட்னி அரைக்க வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை, வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த உளுந்தோட பச்சை சுமல் போகிறதுக்கு வெறும் வாணலில் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃபுட்டு தான். வறுத்து எடுத்துகிட்டு அதே வாணலில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உளுந்து ஒரு சில பேருக்கு தனியாக சாப்பிடும்போது பிடிக்காம இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சட்னிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு தேவையான பட்டை மிளகாயும் போட்டு வதக்கி விட்டுட்டு அது கூடவே பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதும் அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதும் மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சதும் ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான சட்னியாக இருக்கும். இது வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நல்லா மையாக அரைச்சி எடுத்ததும் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி தேவையான கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை சேர்ந்ததும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஊற்றினா சூப்பரான உளுந்து சட்னி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தான ஒரு சட்னி. இந்த சட்னி சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. செஞ்சு பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.